ஃப்ரெண்ட்ஸ், இந்த முதலீட்டு களம்ல நம்ம பேச போற தலைப்பு G M M Pfaudler நடப்பது என்ன? இந்த ஆண்டில் மிக அதிகமான விலை வளர்ச்சி கண்ட ஸ்மால் கேப் கம்பெனிஸ்ல G M M Pfaudler மிக முக்கியமான ஒரு நிறுவனம். இந்த நிறுவனம் D B A G என்று சொல்லக்கூடிய ஒரு பிரைவேட் Equity ஃபண்டும் பட்டேல் ஃபேமிலியும் சேர்ந்து நடத்தக்கூடிய ஒரு நிறுவனம். ஃபார்மா இண்டஸ்ட்ரீஸ்க்கு தேவையான எக்யூப்மெண்ட்டை சப்ளை பண்ற ஒரு கம்பெனி தான் இந்த கம்பெனி. இந்த கம்பெனியினுடைய கடந்த பத்து ஆண்டு கால வளர்ச்சின்னு பார்த்தீங்கன்னா வருவாய் ஒரு பதினோரு சதவீதம் வளர்ந்திருக்கு, லாபம் இருபத்தி மூணு சதவீதம் வளர்ந்திருக்கு. இந்த கம்பெனியினுடைய பப்ளிக் ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் எப்படி இருந்ததுன்னா ப்ரமோட்டர்ஸ் கிட்ட எழுபத்தஞ்சு பர்சன்ட்டும் பப்ளிக் கிட்ட இருபத்தஞ்சு பர்சன்ட்டும் இருந்தது. வளர்ச்சியே இல்லாத நிறுவனங்கள் மட்டுமே முதலீட்டுக்கு நம்ம முன்னாடி இருக்கும்போது இப்படி ஸ்டெடியா வளர்ச்சி இருக்கக்கூடிய நிறுவனங்களை தேடி பல பிஎம்எஸ்எஸும் ஹெச்என்ஐஸும் தேடி தேடி அலைஞ்சாங்க. அந்த சூழ்நிலையில் தான் இந்த கம்பெனியோட பர்ஃபார்மன்ஸ் அவங்க முன்னாடி வருது. எல்லாரும் என்ன செய்யறாங்கன்னா இதை வாங்க ஆரம்பிக்கிறாங்க. அதுவும் யாரு? நிறைய ஷேர்ஸை வாங்கக்கூடியவங்க. இருபத்தஞ்சு பர்சன்ட் மட்டுமே பப்ளிக் ஃப்ளோட் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்துல இருக்கக்கூடிய ஷேர்ஸ் அவங்க கார்னர் பண்ணும்போது பப்ளிக் ஃப்ளோட்டு ஏற்கனவே கம்மியா இருக்கிற பப்ளிக் ஃப்ளோட்டு இன்னும் குறைஞ்சு போயிடுது. இந்த சூழ்நிலையில விலை கிடுகிடுன்னு ஏறுது. கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி எட்நூறு ரூபாய் வரைக்கும் அந்த பிரைஸ் போகுது. இந்த சூழ்நிலையில தான் G M M Pfaudler என்ன பண்றாங்கன்னா அவங்களுடைய பேரண்ட் கம்பெனியை இவங்க வாங்குறாங்க. அந்த பேரண்ட் கம்பெனிக்கு சொந்தமான பல சொத்துக்களை G M M Pfaudler வாங்குறாங்க. அந்த சொத்துக்களை வாங்கக்கூடிய மதிப்பை பார்த்தீங்கன்னா G M M Pfaudler மதிப்பை விட ரொம்ப கம்மியா இருக்கு. இது என்னடா இது, ஒரு பேரண்ட் கம்பெனியை வந்து இவங்க போய் வாங்குறாங்க, அந்த அந்த வாங்கக்கூடிய டிரான்சாக்ஷனோட மதிப்பு இந்த கம்பெனியோட மதிப்பை விட கம்மியா இருக்கு அப்படின்றத வந்து பங்குச்சந்தை கடந்து சென்றது. அங்கதான் ஒரு தவறு நடக்குது. ஏன் கடந்து சென்றது என்றால் நமக்கு வளர்ச்சி நிறுவனங்கள் வேணும். அதனால நமக்கு எந்த நிறுவனம் வளர்ச்சி நிறுவனமா இருக்கோ அது என்ன செஞ்சாலும் நம்ம அதுக்கு ஜால்ரா அடிக்க ரெடியா இருக்கும். ஸோ அந்த ஒரு மனப்போக்குல தான் அந்த பேரண்ட் கம்பெனி இவங்க போய் வாங்கின டிரான்சாக்ஷனோட மதிப்பை சந்தை எளிதில் கடந்து சென்று விட்டது. ஆனா அது அதோட நிக்கல. அந்த டிரான்சாக்ஷன் வந்த அன்னைக்கு இந்த ஷேரோடைய மதிப்பு அதோடைய ஆல் டைம் ஹையை டச் பண்ணுது, அதையும் சந்தை கொண்டாடுது. இந்த சூழ்நிலையில புதுசா சந்தைக்கு வந்தவங்க, அக்கௌண்ட் ஓபன் பண்ணவங்க எல்லாம் வாங்குற ஷேர் வந்து எப்படி இருக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா விலை ஏறக்கூடிய ஷேரை வாங்கணும்னு நினைக்கிறாங்க. ஸோ அவங்க எல்லாம் போய் ஒரு ஷேரை வாங்குறது, அரை ஷேரை வாங்குறது, இப்படி ஒரு கூத்து நடந்துட்டு இருக்குது. ஸோ இதனால இந்த விலை தொடர்ந்து அதிகமாகவே இருந்தது. இந்த சூழ்நிலையில யார் முதல்ல இதை வாங்கி வெளி உலகுக்கு கொண்டு வந்தாங்களோ அவங்க இந்த பங்கு பங்குகளை வித்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கான எல்லா விதமான தரவுகளும் சந்தையில இருந்தன. அதையும் சந்தை கடந்து சென்றது. அந்த ஒரு இன்ஃபர்மேஷனையும் மார்க்கெட்ல இருந்தாலும் அதை யாருமே கவனிக்கல. இந்த சூழ்நிலையில இந்த டிரான்சாக்ஷன் அனௌன்ஸ் ஆகி கொஞ்ச நாள்லயே இப்ப இன்னொரு டிரான்சாக்ஷன் நடக்குது. இந்த டிரான்சாக்ஷன் என்னன்னா, இந்த நிறுவனத்துக்கு ரெண்டு ப்ரொமோட்டர், ஒரு ப்ரொமோட்டருக்கு ஐம்பது பர்சன்ட் ஷேர் இருக்கு. அவங்க யாருன்னா D B A G என்று சொல்லக்கூடிய ஒரு சர்வதேச பிரைவேட் Equity ஃபண்ட். அவங்க தொழில்நுட்பம் கொடுக்கக்கூடிய ஆள்லாம் கிடையாது. ஃபாட்லருடைய ஒரிஜினல் ஓனர் வந்து D B A C என்று சொல்லக்கூடிய ஒரு பிரைவேட் Equity ஃபண்ட். இந்திய ப்ரொமோட்டர் தான் இந்த பட்டேல் ஃபேமிலி. டிபிஏசிக்கு ஐம்பது பர்சன்ட் ஷேர் இருக்கு, பட்டேல் ஃபேமிலிக்கு இருபத்தெட்டு பர்சன்ட் ஷேர் இருக்கு. இந்த ஜிஎம்எம் போய் அந்த பேரண்ட் கம்பெனி ஷேரை வாங்கும்போது இந்த பட்டேல் ஃபேமிலியும் அதை போய் ஒரு அதுல ஒரு பார்ட்டை அவங்க நேரடியாக வாங்கிக்கிட்டாங்க.
கம்பெனி மீதியை வாங்கிட்டாங்க. இப்போ என்ன நடக்க போகுதுன்னாக்கா, இந்த DGAC என்று சொல்லக்கூடிய பிரைவேட் Equity ஃபண்ட் இருபத்தஞ்சு பர்சன்ட் கம்பெனியுடைய மொத்த ஷேர் ஹோல்டிங்ல மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு விற்கிறேன்னு முன்னுக்கு வராங்க. அவங்க அனௌன்ஸ் பண்ற அன்னைக்கு இந்த ஷேருடைய விலை ஐயாயிரத்தி எட்நூறு ரூபாய். அங்கேயும் மார்க்கெட் வந்து உடனே புரிஞ்சுக்கிறார். என்னன்னா, ஒரு கம்பெனியோட ப்ரமோட்டரே மார்க்கெட் பிரைஸுக்கு ரொம்ப குறைவான ஒரு விலையில ஒரு பங்கு விற்க முன் வருவது எதை குறிக்கிறது என்றால், அந்த கம்பெனியுடைய மதிப்பு அதிகம் என்று ப்ரமோட்டரே சந்தைக்கு சொல்வது போல ஆகிறது. இந்த சூழ்நிலையில தான் இந்த பிளேஸ்மெண்ட் இப்ப நடந்து வருகிறது. இந்த பிளேஸ்மெண்ட்ல மொத்தம் இருபத்தெட்டு பர்சன்ட் ஷேர்ஸ் வந்து ப்ரமோட்டர்ஸ் பப்ளிக்கு விற்கிறாங்க. பொதுவா சொல்றேன், ப்ரமோட்டர்ஸ் வித்து பப்ளிக் வாங்கி ஜெயிச்சதா சரித்திரமே கிடையாது. சமீபத்துல கூட நீங்க டிமார்ட்ல பார்த்திருப்பீங்க, ப்ரமோட்டர் வித்தாரு, பப்ளிக் வாங்கினாங்க, விலை இன்னைக்கு அதை விட கீழே தான் இருக்கு. ஸோ இந்த ஒரு டிரான்சாக்ஷனும் அந்த வகையில தான் பார்க்கப்பட வேண்டும். நான் ஏன் இதை சொல்கிறேன், இந்த கம்பெனி நல்ல கம்பெனி தான், டிமார்ட்டும் ஒர்க்கிங் பார்த்தீங்கன்னா பெரிய கம்ப்ளைண்ட் சொல்லக்கூடிய இடத்துல இருக்காது. ஆனால் ஏன் ஒரு கம்பெனிக்கு அதிக மதிப்பு கிடைக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பர்ஃபார்மன்ஸ் மட்டும் இல்ல, ஃப்ரீ ஃப்ளோட் என்று சொல்லக்கூடிய பொதுமக்களிடம் இருக்கக்கூடிய பங்குகள் குறைவாக இருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு மதிப்பு அதிகமாவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா வாங்குறவங்க அதிகம், விற்கிறவங்க குறைவு. அப்படிப்பட்ட நிறுவனங்கள்ல ப்ரமோட்டரே வந்து விற்கும் போது அந்த அட்வான்டேஜை அவங்க எடுத்துடுறாங்க. ஸோ பப்ளிக் ஷேர் ஹோல்டிங்கை அதிகரிக்கும் போது அந்த கம்பெனியுடைய மதிப்பு முன்பு இருந்ததை விட குறைவதற்கான குறைவதற்கு வாய்ப்புகள் மிக அதிகம். அந்த சூழ்நிலை தான் இன்னைக்கு இந்த கம்பெனிக்கும் வந்திருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி இருபத்தஞ்சு பர்சன்ட் இந்த ஃப்ரீ ஃப்ளோட் இப்போ ஐம்பத்தி மூணு பர்சன்ட்டுக்கு போயிடும். அது மட்டும் இல்லை, இந்த DGAC என்று சொல்லக்கூடிய பிரைவேட் Equity ஃபண்ட் நிச்சயமாக அவங்க கிட்ட இருக்கக்கூடிய பாக்கி இருபத்தஞ்சு பர்சன்ட் வித்துட்டு போயிடுவாங்க. ஸோ அவங்க அந்த பாக்கி இருபத்தஞ்சு பர்சன்டையும் வித்துட்டு போயிட்டாங்க, இந்த கம்பெனியில இந்த ப்ரமோட்டரான பட்டேல் ஃபேமிலிக்கு வெறும் இருபத்தஞ்சு பர்சன்ட் தான் ஸ்டேக் இருக்கும், பாக்கி எழுபத்தஞ்சு பர்சன்ட் பப்ளிக் கிட்ட இருக்கும். ஸோ சுச்சுவேஷன் அப்படியே தலைகீழா மாறப்போகுது. என்னன்னா, இந்த கம்பெனியை வந்து எல்லாரும் ஐடென்டிஃபை பண்ணும்போது ப்ரமோட்டர்ஸுக்கு செவன்டி ஃபைவ் பர்சன்ட்டும் பப்ளிக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இருந்தது. ஆனா இப்போ இந்த டிரான்சாக்ஷன்லாம் முடிஞ்சு இந்த ஃபாட்லர் இன்குனுடைய ப்ரமோட்டரான DGAC இருக்கக்கூடிய எஞ்சி இருக்கக்கூடிய இருபத்தஞ்சு ஷேரையும் விற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தால் அப்படியே இது தலைகீழா மாறி பப்ளிக்கு எழுபத்தஞ்சு பர்சன்ட்டும் ப்ரமோட்டருக்கு இருபத்தஞ்சு பர்சன்ட்டும் ஆயிடும். இந்த கம்பெனி நல்லா பண்ணணும்னே வச்சுக்கோ, நான் கம்பெனியுடைய பர்ஃபார்மன்ஸை பத்தி இப்பொழுது குறை சொல்வதற்கு எதுவும் இல்லை, அதை நான் தெளிவுபடுத்துகிறேன். ஆனால் மதிப்பு என்பது ஃப்ளோட் சார்ந்தது. நிறைய பேர் விற்கிறதுக்கு ரெடியா இருந்து அந்த அளவு ஆட்கள் வாங்குறதுக்கு ரெடியா இருந்தா மதிப்பு குறைந்து விடும். நிறைய பேர் வாங்குறதுக்கு ரெடியா இருந்து விற்கிறதுக்கு குறைவான ஆட்கள் இருந்தால் அந்த மதிப்பு கிடுகிடு என உயரும். முன்னாடி இருந்த சுச்சுவேஷன் எப்படின்னாக்கா, விற்கிறதுக்கு ஆட்கள் கம்மி, வாங்குறதுக்கு ஆட்கள் நிறைய. இன்னைக்கு உள்ள சூழல் எப்படின்னா, விற்கிறதுக்கு ஆட்கள் அதிகரித்துக் கொண்டே வருகிறார்கள், வாங்குறதுக்கு ஆட்கள் அந்த அளவு இருக்கிறார்களா என்பதை பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ஒருவேளை இந்த கியூஐபி கூட மூவாயிரத்தி ஐநூறுல சப்ஸ்கிரைப் ஆகி போயிடலாம். ஆனால் வரும் காலங்களில் இப்போ வாங்கினவங்களுடைய பொறுமை எப்படி இருக்கும், இந்த கம்பெனியினுடைய பர்ஃபார்மன்ஸ் இவங்க எப்படி பார்க்கறாங்க, அதே போல இந்த ஃபாரின்ல வாங்கின கம்பெனியுடைய பர்ஃபார்மன்ஸ் டொமஸ்டிக்ல வாங்கின கம்பெனியோட பர்ஃபார்மன்ஸ் அளவு இருக்காது என்பது என்னுடைய கணிப்பு. அப்ப இது ரெண்டையும் ஒரு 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 காலம் அவங்க ரெண்டு பேரும் இணைச்சாங்கனாக்கா, அதாவது மெர்ஜர் பண்ணாங்கன்னா, டொமஸ்டிக்கையும் குளோபல் ஆபரேஷனையும் ஒரே கம்பெனிக்குள்ள கொண்டு வந்தாங்கன்னா, அப்ப அந்த சூழ்நிலையில இந்த கம்பெனியினுடைய பர்ஃபார்மன்ஸ் இப்போது இருக்கிற அளவு இருக்குமா? இப்படி பல கேள்விகள் இருக்கின்றன. இந்த கேள்விகளுக்கு விடைகளை தெரிந்து கொண்டு அதுக்கப்புறம் முதலீடு செய்வதுதான் ஒரு கன்சர்வேட்டிவ் அப்ரோச். இன்னைக்கு வாங்கக்கூடியவர்கள் தங்களிடம் பணம் நிறைய இருக்கு, எப்படியாவது பணத்தை மிட் கேப்ல போடணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தெல்லாம் போடுறாங்க. இது பெருவாரியாக மியூச்சுவல் ஃபண்ட்ஸாகத்தான் இருக்கும் என்பது என்னுடைய கணிப்பு. ஸோ இந்த சூழ்நிலையை சரியாக கவனமாக ஆய்வு செய்து முதலீடு செய்ய வேண்டிய இடத்தில் தான் நாம் இருக்கிறோம். இந்த மாதிரியான ஒரு அதிரடி மாற்றம் ஒரு நிறுவனத்தில் நடப்பது என்பது எந்த விதமான வார்னிங்கும் இல்லாமல் நடந்திருக்கிறது. இதை நாம் கவனம் கொள்ள வேண்டும். தொடர்ந்து முதலீட்டுகளை பாருங்கள். இது மாதிரியான பார்வைகளை நான் உங்கள் முன் வைப்பேன். இந்த நிறுவனம் சார்ந்த எந்த விதமான முதலீடுகளும் எங்கள் என் வசமோ அல்லது என்னை சார்ந்த முதலீட்டாளர் வசமோ எதுவுமே கிடையாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. தொடர்ந்து முதலீட்டுகளம் பாருங்கள். உங்கள் நண்பர்களோடும் பகிருங்கள். முதலீட்டுக்களம் உங்கள் களம். நன்றி.